திருப்பதி லட்டு பிரசாதத்துல மிருகங்களின் கொழுப்பு கலக்கப்பட்டிருந்ததாக சர்ச்சை வெடிச்சது. இந்த விஷயம் குறித்து parithabangal அப்படிங்கிற பிரபல யூடியூப் சேனல்ல gopisudhakar ஜோடி லட்டு பாவங்கள் அப்படிங்கிற பெயர்ல வீடியோ ஒண்ண வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு எதிர்ப்பு கிளம்பிய நிலையில சம்பந்தப்பட்ட வீடியோவை அவங்க நீக்கிட்டாங்க. இது போன்று இனி நிகழாது அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பும் கோரியிருந்தாங்க. ஆனாலும் பாருங்க, என்னதான் வீடியோவை நீக்கினாலும் கூட அந்த சேனலை பின்தொடர்பவர்கள் பாத்தீங்கன்னா அதனை பதிவிறக்கம் செஞ்சு சமூக வலைத்தளங்கள்ல பகிர்ந்துட்டு வந்தாங்க. இந்த சூழ்நிலையில இந்த விவகாரம் தொடர்பாக parithabangal யூடியூப் சேனல் மேல தமிழக பாஜக சார்பில் தமிழக பாஜக விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு மாநில தலைவர் amarprasadreddy Andhra மாநில டிஜிபி கிட்ட புகார் மனு அளிச்சிருக்காரு. அந்த மனுவுல gopisudhakar இயக்கும் parithabangal யூடியூப் சேனல்ல லட்டு பாவங்கள் அப்படிங்கிற வீடியோ வெளியிடப்பட்டிருக்கு. இந்த வீடியோல இந்து மத நம்பிக்கையையும் அதனுடைய நடைமுறைகளையும் நேரடியாக குறிவைத்து அவதூறான கருத்துக்களை வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக பாத்தீங்கன்னா மாட்டு இறைச்சி மீன் எண்ணெயுடன் கூடிய திருப்பதி லட்டு சுவையாக இருக்கும் அப்படின்னு அவங்க கூறுவது இந்த புனித பிரசாதத்தின் மத முக்கியத்துவத்தை குறைத்து மதிப்பிட்டிருக்கு. மேலும் ஆந்திர முதல்வர் chandrababunaidu, துணை முதல்வர் pawankalyan ஆகியோர் குறித்தும் அவதூறான கருத்துக்கள் வீடியோவுல இருக்கு. எனவே மத உணர்வுகளை சீர்குலைக்கும் வகையில வீடியோவை வெளியிட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு அதுல அவர் கூறியிருக்காரு. சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? parithabangal gopisudhakar மேல நடவடிக்கை பாயுமா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம Ultra Voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.